அன்பான உறவுகளே, உங்கள் கடலூர் ராஜேஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னாக்கா, சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இதுக்கு என்னென்ன போட்டு குடிக்கலாம், மழை நேரம் என்னென்ன போட்டு குடிக்கலான்றதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், கற்பூரவள்ளி, வெத்தலை, துளசி. பாருங்கள், துளசி. இதுக்கு வந்து தேவையான பொருள் ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், பட்டை, கிராம்பு. இது எல்லாம் போட்டு தான் நம்ம இன்றைக்கி தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். பார்க்கலாம். இந்த தண்ணியில் தான் போட போகிறேன். நான் போயிட்டு இதில் எல்லாத்தையும் க்ளீனாக சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் சேர்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து துளசி, கற்பூரவள்ளி இதை போட்டாச்சு. இந்த இஞ்சியை தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சியை தட்டி அதில் போட்டாச்சு. இப்போ ஜீரகம் சேர்த்தாச்சு, மிளகு சேர்த்தாச்சு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. பாருங்கள், பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இது அப்படியே போய் கொதிக்க வச்சு வச்சு எடுத்து வச்சிடலாம். இவ்வளோதாங்க. இதே மாதிரியே நீங்களும் போட்டு தண்ணி மழை நேரத்துக்கு இருமல் சளி வராத அளவுக்கு நம்ம வந்து இதை போட்டு குடி குடிச்சு பாருங்கள். இருமல் சளியெல்லாம் போயிடும். இதில் என்னென்ன சேர்த்துருக்குன்றதை வீடியோவில் பார்த்துருக்கலாம் நீங்கள். பாருங்கள், துளசி, கற்பூரவள்ளி, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, மஞ்சத்தூள், இஞ்சி, இது இத்தனையும் இதில் சேர்த்து நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சு குடிக்க போகிறோம். இதே மாதிரி குடிச்சு பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கும் இதையே கொடுத்து கொடுங்க, கொடுத்து பழகுங்க. இருமல் வராது, சளி பிடிக்காது, மெயினாக ஜுரம் வராது, இன்ஃபெக்ஷன் ஆகாது. மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், சரிங்களா? இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மழை நேரத்துக்கு இது கிடைக்கும். இந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.